கண்டித்து கோவை நகரில் திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். கோவை மாநகர் கிழக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட எழுபத்து நான்கு வட்டம் கலைஞர் நகரில் அடிப்படை பிரச்சினைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநகர் பொறுப்பாளர் கார்த்திக் தலைமையிலும் பொதுக்குழு உறுப்பினர் முருகன், பகுதி செயலாளர் சாமி ஆகியோரின் முன்னிலையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பல்வேறு பகுதிகளில் பாதாள சாக்கடைக்காக தோண்டப்பட்ட குழிகள் மூடாமல் குண்டும் குழியுமாக இருப்பதை கண்டித்தும், சாக்கடைகள் தூர்வாராமல் சுகாதார சீர்கேட்டுடன் இருப்பதை கண்டித்தும், சுயஸ் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வலியுறுத்தியும் திமுகவினர் முழக்கங்கள் எழுப்பினர். இதனையடுத்து அங்கு வந்த காவல்துறையினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்தனர்.
கோவை மாநகராட்சி நிர்வாகம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஐம்பதுக்கும் மேற்பட்ட நகர்கள் இந்த எழுபத்தி நான்காவது வட்டத்துல இருக்குது. இந்த எழுபத்தி நான்காவது வட்டம் முழுவதும் பாதாள சாக்கடைகளுக்காக தோண்டப்பட்ட குழிகள் மூடப்படாமல் மிக மிக ஆபத்தான நிலையில் இருக்குது. பல பேர் வந்து குழிக்குள் விழுந்து கைகாலெல்லாம் உடைஞ்சு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது போன்ற பிரச்சனைகளை உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் தீர்வு காண வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் அடுத்தடுத்து போராட்டங்களை நாங்கள் நடத்துவோம். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன சூயஸ் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை உடனடியாக தீர்வு காண கோரி வர்ற பதிமூணு பதினொன்னு ஒன்பது பதினொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபதாம் நாளன்று டவுனால் மாநகராட்சியினுடைய அலுவலகத்திற்கு முன்புறமாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை, இதை தொடர்ந்து தொடர் போராட்டத்தை நடத்த திட்டமிட்டிருக்கிறோம்.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு.